முடிஞ்சிருக்கு. இருபத்தி ரெண்டு ஜுசுக்கள் முடிஞ்சிருச்சு. அல்லாஹ் நபியை செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கிருபை. இந்த பாக்கி எத்தனை ஜுசு தான் இருக்குது? இதுதான் இது சொன்ன எத்தனை தான் இருக்குது? எட்டு ஜுசு தான் இருக்கு. ஆனா நாட்கள் பார்த்தா என்ன செய்யுது? பன்னிரெண்டு நாட்கள் இருக்குது, எட்டு ஜுசு தான் இருக்குது. கண்ணியமான உள்ள இன்னைக்கு ஓதுன ஆயத்துகள் பூராமே நிறைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் பத்தி உள்ள ஆயத்துகள். பொதுவா உங்களுக்கு ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். ரொம்ப பேர் பாத்தீங்கன்னாக்க இஷா தொழுகைக்கு ரொம்ப லேட் ஆகும். பாருங்க, இஷா தொழுகையும் ஃபஜ்ர் தொழுகையும் யார் தொழுகிறாங்களோ அது ஜமாத்தோட தொழுகிறாங்க, அதோட நன்மை பலன்னா நம்ம என்ன செய்ய மாட்டோம், இஷாவுக்கு லேட்டா வரணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் இஷாவுடைய தொழுகையை ஜமாத்தோடு தொழுகிறாங்களோ பாதி இரவு நின்று வணங்குற நன்மை உங்களுக்கு கிடைச்சிடும். அதே மாதிரி ஃபஜ்ர் என்ன செய்யறாரு, ஜமாத்தோடு தொழுகிறார், அவருக்கு மீதி பாதி இருந்து வணங்குற நன்மை கிடைச்சிடும். அதனால இஷா தொழுகைக்கு என்ன செய்யுங்க, வர்றீங்க, அல்ஹம்துலில்லாஹ். எத்தனையோ பேர் வரல, அது இருந்து அவங்களெல்லாம் சொல்ல மாட்டீங்க, வந்தேன் அப்படி வந்தேன் அப்படின்னு நினைக்காது. நம்ம சஹாபாக்கள் என்ன செய்வாங்க, பின்னாடி போறவங்களை பார்த்து பின்னாடி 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 போய்க்கிட்டு பின்னாடி பார்த்து செய்ய முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனால இஷா தொழுகைக்கு மேக்சிமம் வர்ற மாதிரி நினைக்கும். ஏன்னா இஷா தொழுகைக்கு பாதி இரவு நின்று வணங்குற நன்மை, அதுக்கப்புறம் தராவி தொழுகிறீங்க, அதுக்கப்புறம் பயான் கேட்கறீங்க, அதுக்கப்புறம் இன்ஃபராதி அமாசி, இதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை. குர்ஆன்ல இருந்து நம்ம இருபத்தி ரெண்டு சுசூக்கள் கேட்டுட்டோம். இந்த இருபத்தி ரெண்டு சுசூக்கள்ல இன்னைக்கு ஓதுன அது பூராமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் அந்த விஷயம். ஒவ்வொரு மனைவிமார்களை பத்தி பேசணும்னா நிறைய நேரம் பேசணும். அதுல ஹஜ்ரத் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க எவ்வளவு பெரியவங்கன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு போகும்போது ஹஜ்ரத் ஆயிஷாவுக்கு வயசு பதினெட்டு. எத்தனை வயசு? பதினெட்டு தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு வஃபாத் ஆயிட்டாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு ஹஜ்ரத் ஆயிஷாவுக்கு வயசு வெறும் பதினெட்டு தான். அதுக்கப்புறம் நாற்பது வருஷம் இந்த உலகத்துல வாழ்ந்தான். ஐம்பத்தி எட்டுல தான் அவங்க வஃபாத் ஆனாங்க. கிட்டத்தட்ட நாற்பது வருஷங்கள் என்ன செஞ்சாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செஞ்சாங்களோ அதையெல்லாம் ஹஜ்ரத் ஆயிஷா அறிவிச்சாங்க. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிச்சிருக்கக்கூடிய ஹதீஸ் மட்டும் ரெண்டாயிரத்தி இருநூத்தி பத்து ஹதீஸ்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. அது குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா மார்க்கத்துடைய சட்டத்துடைய விஷயங்கள்ல மூணு விதமான பகுதிகள் வச்சீங்கன்னாக்க அதுல ஒரு பகுதி அறிவிச்சது கூட ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுடைய விஷயங்கள் பூரா என்ன செஞ்சாங்க, ஹஜ்ரத் ஆயிஷா மூலமா தான் என்ன செஞ்சாங்க, மக்களுக்கு தெரிஞ்சிச்சு. இல்லைன்னா ஆயிஷா அறிவிக்கிறதுன்னா என்ன செய்ய மாட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்தரங்க வீட்டுடைய விஷயங்கள் யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, ஒரு தடவை வீட்டுக்கு வர்றாங்க. ஹஜ்ரத் ஆயிஷா ரொம்ப அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஆயிஷா போய் கேட்டாங்க, ஏமா அழுகுற, என்ன ஆச்சு உனக்கு கேட்டாங்க. ஹஜ்ரத் ஆயிஷா சொன்னாங்க, ஒரு மூணு பேர் என்கிட்ட வந்தாங்க. ஒரு அம்மா வந்துச்சு, ரெண்டு குழந்தை கிளம்பிட்டு வச்சு மூணு பேர் வந்தாங்க. வந்து கேட்டாங்கன்னா, நான் சாப்பிட்டு பல நாள் ஆச்சு, நபியோட வீட்டுல வந்து கேட்கலாம் ஏதாவது கொடுங்க சாப்பிடுறதுக்குன்னு கேட்கிறான். அதாவது ஆயிஷா போய் தேடி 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 பாக்குறான். தேடி தேடி பார்த்தாங்க, ஒண்ணுமே இல்லை. மூணே மூணு பேரிச்சம்பழம் இருந்துச்சு. அந்த மூணு பேரிச்சம்பழம் என்ன செஞ்சாங்க, ஆறு ஒண்ணு கையில கொடுத்தாங்க. இந்த ஆறு ஒண்ணு கொடுத்தாங்க, பிள்ளைங்க செஞ்சு டக்கு டக்குன்னு வருவோம், அவங்களும் சாப்பிட்டுச்சு. இந்த தாய் என்ன செஞ்சுச்சு, என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்துச்சு. இந்த ரெண்டையும் அந்த ரெண்டு பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு பாக்கி என்னது என்ன பசிக்குது வாங்க. உடனே அந்த தாய் என்ன செஞ்சாங்க, இருக்கிற அந்த ஒரு பேரிச்சம்பழத்தையும் ஆளுக்கு பாதியா பிரிச்சு கொடுத்தாங்க. கொடுத்துட்டு என்ன செஞ்சாங்க, அந்த அம்மா என்ன செஞ்சா, பசியா இருக்கிறான். இப்ப மீண்டும் குழந்தைங்க என்ன செய்யுது, எனக்கு ஏதாவது கொடுங்க அழுகிறாங்க. எனக்கு ஆயிஷா போய் பார்த்தாங்கன்னா வீட்டுல எதுவுமே இல்லை. இவ்வளவு பெரிய கேட்டவங்களுக்கு என்னால எதுவுமே செய்ய முடியலன்னு ஆயிஷா அழுகிறாங்க. பெரியார் சோதரர், எதுக்கு உங்களுக்கு சொல்றேன், என் தாய்மார் இல்லை, நம்ம வீட்டுலன்னா நம்ம பார்த்தோம்னா சரி, கேஸ் இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது, என்னென்ன வசதிகள்லாம் இருக்குது. நம்ம மீண்டும் மீண்டும் அதெல்லாம் சேர்த்துதான் ஆசைப்படுறோமே தவிர ஒரு மனுஷனாக ஒரு ஒரு ஆயிஷாவை போல ஒரு துணியா வாழ்க்கை நம்மகிட்ட இல்லை. எப்ப பார்த்தாலும் வீட்டுல என்ன செய்யறோம், அது இல்ல இது இல்ல, அதை வாங்கிட்டு வாங்க இதை வாங்கிட்டு வாங்க, பக்கத்து வீட்டுக்காரி கார் வாங்கிட்டான், இவன் கல்யாணத்தை எப்படி முடிச்சான், இதைத்தான் பார்க்கறமே தவிர அதற்கு ஆயிஷா நம்ம வாழ்க்கையே நினைச்சு பாருங்க. அதற்கு ஆயிஷா இருக்காங்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விஷயத்தையும் அறிவிச்சார். அதற்கு ஆயிஷாவை போல என்ன செய்ய முடியாது, அந்தரங்கமான விஷயங்களை யாராலும் அறிவிக்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டே போறாங்க. போகும்போது என்ன செய்றாங்க, ஆயிஷாவுடைய மடியில படுத்திருக்கிறாங்க. அதற்கு ஆயிஷா என்ன செய்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலை கொடுக்குறாங்க. அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப திருப்பி திருப்பி அழுகிறாங்க. அன்னைக்கு ஒரு நாள் அந்த யகூதி பெண்மணி சாப்பாட்டை கொடுக்கும் போது அந்த விஷத்தை கொடுத்தாலே அந்த விஷத்துடைய அந்த கடுமையை இருக்குது இப்ப எனக்கு தெரியுது ஆயிஷா, என்னால வலியை பொறுக்க முடியல ஆயிஷா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெஞ்சில் அப்படியே தலை கொடுக்குறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அப்படியே நோக்குறாங்க. அதுல அந்த ஆயிஷாவுடைய சகோதரர் அப்துல் ரஹ்மான் அந்த வழியா போறாங்க. போகும்போது பாக்குறாங்க, அவங்க ஒரு மிஸ்வா குச்சி வச்சிருக்கிறாங்க. அந்த மிஸ்வா குச்சி மிஸ்வா குச்சி பெருமானார் உத்து பார்த்த உடனே அதற்கு ஆயிஷா நினைக்கிட்டாங்க, நம்ம கணவருக்கு அந்த மிஸ்வா குச்சி மீது ஆசை இருக்குது. உடனே என்ன செஞ்சாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அதற்கு ஆயிஷா அப்துல் ரஹ்மான் கூப்பிட்டு அந்த மிஸ்வா குச்சியை வாங்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, பல்லு தேய்ச்சி விடுறாங்க. பார்த்தா புது மிஸ்வா குச்சி. உடனே என்ன செஞ்சாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்லு தேய்க்கிறதுக்கு முன்பதாக தன்னுடைய வாயில வச்சு என்ன செய்யறாங்க, மென்பாங்க ஹஜ்ரத் ஆயிஷா.
மென்று என்ன செய்யறாங்க, அதே எச்சத்தோட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, படுத்து. அதுக்கப்புறம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, யா உம்மத்தி என்னுடைய சமுதாயமே, யா உம்மத்தி என்னுடைய சமுதாயமே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, நம்ம பத்தி கவலைப்படலாம். ஏன் எல்லா உம்மத்துக்கும் ஒரு நபி நபி வருவாங்க, ஆனா நான் கடைசி நபியாக இருக்கிறேன், எனக்கு பிறகு எந்த நபியும் வரமாட்டாங்களே, இந்த உம்மத்தை பத்தி கவலைப்பட்டான். இப்ப என்ன செஞ்சாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே நிலைமையில ரூஹ் வாங்கப்பட்டுச்சு. அது பெரிய சம்பவம், அதை சொன்னா ரொம்ப நேரம் ஆகும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆனாங்க. எங்க வஃபாத் ஆனாங்க? ஹஜ்ரத் ஆயிஷாவுடைய மடியில வஃபாத் ஆனாங்க. எந்த எந்த இடத்துல வஃபாத் ஆனாங்க? ஹஜ்ரத் ஆயிஷாவுடைய வீட்டுல வஃபாத் ஆனாங்க. இப்ப பெரிய ஹங்காமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகம் விட்டு போயிட்டாங்க. போன பிறகு அந்த நேரத்துல ரூஹு போகக்கூடிய நேரத்துல ஹஜ்ரத் அபூபக்கர் இல்ல. அப்ப ஊர்ல என்ன செய்றாங்க, சில பேர் என்ன செய்றாங்க, மனசுல பதட்டத்துல முர்த்ததாயிட்டாங்க. சில பேர் என்ன செய்றாங்க, கத்துறாங்க, இதெல்லாம் தாங்கி கொள்ளுகிறாங்க. அந்த நேரத்துல ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வந்து எல்லாத்தையும் நிக்க வச்சு ஒரு உபதேசம் பண்றாங்க. அதுக்கப்புறம் மக்கள் எல்லாம் சாந்தமாக ஆகுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, இப்ப அடக்கம் செய்யணும், அவங்களை குளிப்பாட்டணும், அவங்களுக்கு என்ன செய்யணும், தொழுது வைக்கணும். இதெல்லாம் என்ன விஷயம், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் சொன்னா ரொம்ப நேரம் லேட்டாகும். கண்ணியமானவர்கள் என்ன செஞ்சாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல அடக்கம் விஷயங்கள். அதெல்லாம் அவங்க ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நபிமார்கள் எந்த இடத்துல வஃபாத் ஆனாங்களோ அதே இடத்துல அடக்கம் செய்யணுங்கிறத நபி ஹயாத்தா இருக்கும்போது என்ன சொல்லியிருக்கிறாங்க. இப்ப வஃபாத் ஆனது எங்க வஃபாத் ஆனாங்க? எங்க வஃபாத் ஆனாங்க? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுல வஃபாத் ஆனாங்க. இப்ப எங்க அடக்கம் பண்ண போறாங்க? அதனால ஆயிஷாவுடைய வீட்டுல வஃபாத் ஆனாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் தொழுக வச்சது, யார் குளிப்பாட்டது? அதெல்லாம் அலி ரலியல்லாஹு அன்ஹு குளிப்பாட்டாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்களே, அவங்க பிறக்குகின்ற சமயத்துல அவங்க தாய் காபத்துல்லாவுல என்ன செய்யாங்க, தவாஃப் செய்யும் போது என்ன செஞ்சாங்க, பிறகு. அப்ப அந்த நேரத்துல என்ன செஞ்சாங்க, அந்த ஈரமான அந்த பகுதியோட ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, சுத்தப்படுத்தினாங்க. சுத்தப்படுத்துகின்ற போது சொன்னாங்க, உன்னை நான் சுத்தப்படுத்துறேன், நீ ஒரு காலத்துல என்ன சுத்தப்படுத்துவேன்னு சொன்னாங்க. இப்ப அதே மாதிரி என்ன செஞ்சாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தான பிறகு ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, குளிப்பாட்டினாங்க. ஜனாசா தொழுது போய் வச்சாங்க. ஆனாலும் கடைசியா ஒவ்வொரு சஹாபியா தனித்தனியா தொழுது தொழுது போனாங்க. இதுக்கப்புறமா என்ன செஞ்சாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தான பிறகு இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஹஜ்ரத் அபூபக்கர் இப்ப அவங்க என்ன செய்வாங்க, மகள் தானே, மகள்கிட்ட கேட்டாங்க, உன் வீட்டுல எங்க அடக்கம் பண்ணிக்கப்பா, அடக்கம் பண்ணிட்டா. அவங்க சம்பவத்தை பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமான சம்பவம். அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா என்ன செஞ்சாங்க, வஃபாத் ஆனாங்க. வஃபாத் ஆன பிறகு மக்கள்கிட்ட சொன்னாங்க, என்னை குளிப்பாட்டி என்ன செஞ்சாங்க, எடுத்துட்டு போங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கபருக்கு பக்கத்துல வைங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்தா என்ன செய்யுங்க, ஏன்னா அங்க அடக்கம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுக்கல, எந்த விதமான சத்தங்கள் வரல, எந்த விதமான உங்களுக்கு அனுமதி கிடைக்கலன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய ஜன்னத்துல் பக்கீல நான் அடக்கம் பண்ணிடுவேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கஃன் போட்டு எல்லாமே எடுத்துட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதாவுக்கு பக்கத்துல கொண்டு போனாங்க. அப்ப அந்த நேரத்துல எல்லா சஹாபாக்களும் முக்கியமான சஹாபாக்களும் கேட்டாங்க, யூசல் ஹபீப் இலல் ஹபீப், நண்பரை நண்பரோடு சேர்த்து வைங்க. இதை கேட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அடக்கம் பண்ணாங்க. இப்ப என்ன செஞ்சாங்க, ரெண்டு பேர் இருக்காங்க, கணவர் இருக்கிறார், அதுபோல என்ன செய்யறாங்க, அதனோட தந்தை இருக்கிறார். அதோட ஆயிஷா சொன்னாங்க, நான் மௌத்தானா என் வீட்டுல என்ன செய்யுங்க, இது ஒரு பெரிய பாக்கியம்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. கிட்டத்தட்ட எட்டு ஆண்டு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்ப எட்டு ஆண்டுகள் என்ன செய்யறாங்க, ஒரு ஆசைப்படுறாங்க. என்ன ஆசைப்படுறாங்க, நபிக்கு பக்கத்துல நாங்க அடக்கம் பண்ணணும். ஒரு பக்கம் என்னுடைய கணவர், இன்னொரு பக்கம் என்னுடைய தகப்பன், இவங்க கூட மக்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, நான் வஃபாத்தானா எங்களை இங்கதான் அடக்கம். ஆனா உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய வஃபாத்துடைய நேரத்துல அவங்க ஒரு யகூதியான கொல்லப்படுறாங்க. அப்ப என்ன செய்யறாங்க, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்யறாங்க, ஹஜ்ரத் ஆயிஷா கேட்கிறாங்க, ஆயிஷா ரெண்டு நண்பர்கள் அங்க அடக்கம் பண்ணி இருக்கிறாங்க, என்னையும் கொஞ்சம் அங்க அனுமதிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அவங்க எட்டு ஆண்டுகளா சொல்லிக்கிட்டு இருந்தவங்க இவங்க கேட்ட ஒரே காரணத்துக்காக வேண்டி, அதுல உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்க ஒரே காரணத்துக்காக என்ன செஞ்சாங்க, அனுமதி கொடுத்தாங்க. அனுமதி கொடுத்தாங்க. உமர் ரலியல்லாஹு வேண்டி கேட்கிறாங்க, நான் ஹலீஃபா பயந்து செய்றாங்க அப்படி கேட்கல, நான் சாதாரண மக்களாக சாதாரண என்னுடைய நண்பர்களாக உங்கள்கிட்ட கேட்கிறேம்மா அப்படின்னு கேட்டாங்க. அதுல ஹஜ்ரத் ஆயிஷா செஞ்சாங்க, தாராளமா நீங்க அங்க அடக்கம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஒரு பெண்ணுடைய தியாகம் இருக்குது, அது பெரிய தியாகம். எட்டு ஆண்டுகள் அவங்க ஆசைப்பட்டுட்டு திடீர்னு ஒருத்தர் வந்து நான் கேட்கிறாரு, அப்ப கொடுக்க முடியுமா நம்மளால? ஒண்ணுமே இல்லைங்க. ரெண்டு பிரியாணி கொண்டு வந்துருச்சு. ஏங்க ரெண்டு பிரியாணி மட்டும் வந்துருச்சு, என்ன நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். இன்னொருத்தர் திடீர்னு வந்தாரு, கொடுக்குறோமா? என்னங்க பிரியாணி கொண்டு இப்ப சாப்பிட்டா என்ன செய்யும்? தொண்டைக்குள்ள போயிடும். இருபத்தி ஏழு பாருங்க தெரியும். எனக்கு ஒண்ணு வாங்கி வச்சுக்குவாரு, தன் பிள்ளைய கொண்டு வந்து வாங்கி வச்சுக்குவாங்க, என் பேரன் பேத்தி வீட்டுல ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்க. பிரியாணி பணத்துக்கு ஒரு சண்டை போடுறோமே, நாங்களாம் அங்க விட்டு கொடுப்போமாங்க? இந்த சஹாபாக்கள் எல்லாம் தியாகம் செஞ்சாங்க. நாமெல்லாம் என்ன பண்ணலாம், சாப்பிட்டா தொண்டை கீழே போயிடும். அதை தியாகம் செய்யற ஆசை இல்லை. காலமெல்லாம் என்ன செய்யறாங்க, அந்த பெண் எட்டு வருஷமா ஆசைப்பட்டாங்க, நான் இங்கதான் ஆசைப்பட்டேன்னு சொல்லிட்டு. குடும்பத்துல இந்த மாதிரி எத்தனை விஷயங்கள் இந்த ரமலான்ல நம்ம கேட்கிறோம். ரமலான்ல எத்தனையோ சொந்த பந்தங்களோடு நம்ம என்ன செய்ய சண்டை போட்டுக்கிறோம். நமக்கு நிறைய பேர் துரோகம் செஞ்சிருக்கிறாங்க, நல்லா தெரியுது. இருந்தும் பண்ணீங்க, இருந்தும் பண்ணீங்க. சொந்தத்துல யாருக்கு நீங்க சண்டை போட்டீங்க? குறிப்பா தாய்மார்கள் சொல்றேன், வீம்பு குடிக்காதீங்க. வீம்பு குடிக்கிறது நம்முடைய நபிக்கு அழகல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சில்மன் கதாக் வஅபு அம்மன் சலமக். சில்மன்னாக்க கதாக், யார் உன்னை துண்டிச்சு வாழ்ந்தாங்களோ அவங்களோட சேர்ந்து வாழ்.
யார் உன்னை என்ன செய்தாங்க? அல்லாஹ் சொல்ல அவங்க மன்னிச்சு, மன்னிச்சது மட்டும் இல்ல, வாஹிசி நீ அவனுக்கு உபகாரம் செய், உனக்கு என்ன செய்ய நீ உபகாரம் செய் என்பதாக பெருமானார் சொல்லியிருக்கிறார். இப்ப ரமலானுடைய காலத்துல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மூலமாக நாம் என்ன செய்கிறோம்? பலவிதமான விஷயங்களை நம்ம கேட்கிறோம். அந்த விஷயத்துல மெயினான விஷயம் விட்டு கொடுக்கிறது. அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செஞ்சாங்க? விட்டு கொடுத்தாங்க. அதனால என்ன செஞ்சாங்க பாருங்க, நீங்க ரமலானுக்கு போனாங்க எல்லாத்துக்கும் தெரியும், அபூபக்கர் இருப்பாங்க, உமர் இருப்பாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பாங்க. ஆயிஷா ஐம்பத்தி எட்டு வயசுல வஃபாத்தானாங்க. அவங்க என்ன செய்யறாங்க? அன்னை யார் ஒருத்தர் வீட்டுக்குள்ள வந்துட்டார், அதனால எங்கேயுமே அடக்கம் பண்ணாதீங்க, ஜன்னத்துல் பக்கி என்று சொல்லக்கூடிய புது கபரஸ்தானம் அடக்கம் பண்ணாங்க. அதனால ஆயிஷாவை அங்கதான் அடக்கம் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் நமக்கு வந்து என்ன செய்யணும்? விட்டு கொடுக்கிற விஷயத்துல நம்ம என்ன செய்யணும்? தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயங்கள். அல்லாஹ் கேளுங்க, யாரா எனக்கு விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை எனக்கு தருவாயாக, எனக்கு என்ன செய்ய அந்த மக்களுக்காக வேண்டி உபகாரம் செய்யக்கூடிய தன்மை தருவாயாக. குறிப்பாக இந்த ரமலான்ல உங்களுடைய ஜகாத் கடமையா இருக்குன்னு சொன்னா ஊருக்குன்னு நான் கொடுக்காதீங்க. உங்க சொந்தத்துல யார் பட்டு காண்பாரு, உங்க சொந்தத்துல யார் தேவை விட்டுங்களோ பாருங்க, அவங்களுக்கு அந்த ஜகாத்தை கொடுத்து அவங்களுக்கு உபகாரம் செய்யுங்க. எல்லாம் அல்லாஹ் வந்து ரஷான் ஊத்தலாம். இது போல நல்ல பழக்க வழக்கங்களையும் நல்ல அகலாக்கங்களையும் அல்லாஹ் உங்களுக்கு எனக்கு தருவானாக. வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.